Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று பாஜக சொல்லப்பட்டிருந்த இந்த நிலையில இப்போ பெரும்பான்மை பெறல. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முக்கியமாக modiனால, modiயோட வெறுப்பு பேச்சு, அதனால தான் வாரணாசிலே அவருக்கு வந்து இழுபறியாக இருந்தது. மெயினாக modiயோட வெறுப்பு பேச்சு. இப்போ புதுசாக வேறு வந்திருக்காங்க. modiயை மாற்றினா தான் இவங்க மேலும் வந்து இப்போ வெற்றி அடைய முடியும். அந்த ஒரு ஆளை மாற்றாட்டி கஷ்டம்தான். ஏன்னா வெறுப்பு தான் அவருக்கு பேச்சு, பொய், நாடகம், வெறுப்பு, இது மூணு தான் இருக்குது.
எதனால் பெரும்பான்மை பெறலை அப்படின்னா, மக்களுக்கு வந்து அவங்க மேலே நல்ல அதிருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டெடியாக வந்திருந்த ஒரு தலைவர் லாஸ்ட் மினிட்ல ரொம்ப ஷேக் ஆகிட்டார். என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் வந்து இப்போ மக்கள்லாம் எல்லாமே அவேக்கனிங் இருக்குது, விழிப்புணர்வு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இவ்வளோ நாள் அவர் வந்து எந்த மாதிரி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வெறுப்பு இந்த மாதிரிலாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் எங்கேயுமே பேசுனது கிடையாது. ஏன்னா எல்லா மக்கள் அது வந்து நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள ஹிந்துஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப டாலரேட்டு டாலரண்ட் பீப்புள். அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு மதத்துக்கு எதிராக பேசினா கூட அது தப்புன்னு அவங்க அவங்க நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரே அடியாக வந்து ஒரு பக்கம் சார மாட்டாங்க. என்னுடைய அனுபவத்தில் ஹிந்துஸை மாதிரி வந்து ஒரு ஒரு டாலரண்ட் பீப்புள் கிடையாது. அது மாதிரி ரொம்ப நியாயமானவங்க. ஒரு சில வந்து இவங்களெல்லாம் வந்து ஒரு மதவெறியை தூண்டினவங்க தான் வந்து அவருக்கு ஆதரவாக போயிருக்காங்களே ஒழிய, நார்மலான நியூட்ரல் ஹிந்துஸ் வந்து அவருக்கு எதிராக தான் போயிருக்காங்க. அது தப்பு, அவர் பேசுகிறது தப்பு, இந்த மாதிரி ஒரு துவேஷம் உள்ள ஒரு பிரைம் மினிஸ்டர் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து தெளிவாக இருக்காங்க. இதனால தான் வந்து அவருடைய வெறுப்பு தான் காரணம், மக்களுடைய ஒரு அதிருப்தி அவருக்கு எதிராக போயிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இண்டிவிஜுவலாக அவங்க மெஜாரிட்டி வந்தால் கூட ஆன்டி இப்போ ரூலிங் பார்ட்டி தான் அவங்களுக்கு ஜாஸ்தியாக இதாக இருக்குது ஓவராலாக பார்க்க போகும்போது. ஸோ அது வந்து கிளியர்லி வந்து it shows the people are anti B J P.
இல்லை, அது மக்களோட முடிவு வந்து எப்படி வேணால் வரும். பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய இருக்குது. ஒரு சில கட்சி சார்பாக இருக்குது, ஒரு சில மத சார்பாக இருக்குது. அவங்கவுங்க புரிஞ்சுக்கிந்து அவங்கவுங்க எடுத்துக்கின விதத்தை பொறுத்து தான் மாறும் அது. ஏன்னா இது எதிர்பார்த்தது தான். ஒரு சில விஷயம் மத ரீதியாக அணுகும்போது வேறு முடிவு தான் மாறும் அது. ஏன்னா ஒரு சில பேர் மதத்தை சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நல்ல ஆட்சி கொடுக்குறாங்களான்றது தான் பார்ப்பாங்க. அது வந்து புரிஞ்சுக்கிறத பொறுத்து மாறும். ஏன்னா இப்போது ஒரு படித்தவங்க ஒரு அனலைஸ் பண்ணுறவங்கன்னா அவங்களுக்கு புரியும். இப்போ பாமர மக்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க என்ன நடக்குதுன்றதை வச்சு மட்டும்தான் அவங்க முடிவு பண்ண முடியும் அவங்க. அதனால தான் அந்த மாதிரி ஆகுதுங்க அது.
மதவாத அரசியல் தான். ஆமாம், மாற்று கருத்தே இல்லை.
அவங்களோட ஆட்சி நிலை ஓரளவு ஸ்டேபிளாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் எல்லா டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஈக்குவலாக இல்லை, சரிங்களா? ஆனால் அந்த சொசைட்டியை பொறுத்தளவு அவங்க ஈக்குவலாக ட்ரீட் பண்ணாதனால அவங்க வந்து இப்போ பின்னடைவு அடைஞ்சிருக்காங்கிறது என்னோடய ஒரு கருத்து நான் சொல்லுவேன். இப்போ அடுத்தது வந்து காங்கிரஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லா ஜனங்கிட்டையும் இப்போ ப்ரெசன்ஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்ப்போம், எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம், பார்ப்போம்.
பெரும்பான்மை பண்ணால் மக்களுடைய இது ஓட்டு அந்த டிசைட் பண்ணி அந்த இடத்துல ஓட்டு பூத்தில் அவங்களுக்கு அந்த நேரம் லக்கு, அவ்வளோதான் பெரும்பான்மை இது பண்ண முடியும்.
அதாவது அவங்களுடைய சொ- வார்த்தைகள் வந்து சுத்தம் கிடையாது. கருத்து கணிப்புலாம் வந்து பொய்ன்னு ஆகிப்போச்சு. உண்மை தானே? மக்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. இவங்க நான் எடுக்கிற முடிவு கரெக்டுன்னு இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. அது அது பொய். ஆனால் வந்து மக்கள் என்ன தீர்ப்பு பண்ணுறாங்களோ அதாங்க முடிவு. நம்ம சாப்பிட்றது என்ன முடிவு, என்ன சாப்பிட்ணுமோ அதானே நம்ம இது பண்ண தீர்மானிக்க முடியும். அதனால் வந்துக்கிட்டு அதெல்லாம் க கருத்து கணிப்புலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் வந்து இப்போ கரெக்டான தீர்ப்பு, இப்போ கொடுத்த தீர்ப்பு கரெக்டான தீர்ப்பு.
அது காரணம் சொன்னது அண்ணாமலை. அண்ணாமலைங்கிற வார்த்தையிலே கடைசியில் எல் ஐ இ ஈன்னு இருக்குல்ல, லைன்னு இருக்குல்ல, பொய் பேசுகிறதெல்லாம் பொய். ஒன்றும் ஒரு தரவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு அப்பாயிண்டட் மேனேஜரு வந்து இஷ்டத்துக்கு பேசுனா அப்படி தான் வரும். தரவு இருக்கணும் முதல்.
சரி, அவர் அண்ணாமலை ஒரு பிரதர் வந்து அவர்லாம் வந்து என்ன சொல்கிறது, அவர் வந்து அரசியலுக்கெல்லாம் எந்த அனுபவமும் இல்லாதவர். சும்மா அவருடைய அவருடைய அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அப்படி. அது வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்டிங், ஒரு மக்களுக்கு ஒரு பூஸ்டிங் கொடுக்கறதுக்காக அவர் சொல்கிறாரே தவிர அதெல்லாம் நம்ம ஒரு சீரியஸாக எடுக்க தேவையில்லை. அவங்க நாங்கள் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது அவர். அப்புறம் அவர் அந்த ப தகு போஸ்ட்டுக்கே தகுதி இல்லாதவர் ஆகிடுவார். அப்போ அவருக்கு வந்து அப்படி தான் அவங்களை என்கரேஜ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு ஒரு எங்கேயாவது போரில் போகும்போது ஒரு தோக்க போகிற டீம் கூட அந்த கேப்டன் அப்படி தான் விடுவான், விடாத வா நம்ம முன்னே ஏறுவோம் அப்படின்னு சொல்லி தான் கூட்டு போவாங்க. அதே மாதிரி அவர் ஒரு ஒரு உத்வேகத்துக்காக தான் பேசினாரே ஒழிய அதில் எதுவும் உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
இப்போ தானே வந்திருக்காரு அண்ணாமலை, தானே வந்திருக்காரு தமிழ்நாட்டில். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க, அதுக்கு மேற்கொண்டு வரலாம்.
அவங்க ஒன்றுமே செய்யலை மேடம். என்ன செய்திருக்கிறாங்க? ஒன்றுமே செய்யலை. செய்யாமல் வந்துக்கிட்டு இப்போ ஸ்டாலின்லாம் பார்த்தீங்கன்னா அழகான முறையில் செயல்படுற, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்காரு. யார் கொடுக்குறா? மற்ற க மற்ற கட்சிக்காரன் எந்த கட்சிக்காரன் கொடுக்குறாங்க? எந்த கட்சிக்குமே கொடுக்குறதில்ல. அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறனால எவ்வளோ மக்களுக்கு நன்மைகள் வந்து சேருது பார்த்தீங்களா? நான் இல்லாத ஆள்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா எவ்வளோ உதவியாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு அந்த பணம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு அது யூஸ் ஆகுது. அந்த மாதிரி தான் இப்போ இப்போ அப்படி அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறனால இப்போ இந்த அந்த ஆயிரம் ரூபா வந்து ஒரு நன்மையாட்டு இப்போ வந்து சேர்ந்துருக்கு. எல்லாமே மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்சம் ஓட்டில் தான் முன்னணியில் எல்லா பேருமே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. காரணம் அந்த மாதிரி தொகை. ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஒன்றுமே கிடையாது.
அண்ணாமலை சொன்னால் எதுவுமே நடந்திருக்கு? அண்ணாமலை சொன்னால் எதுவுமே நடக்காது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு bjp வருங்கிறது பெரிய விஷயம். அதெல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே மேஜர் மாநில கட்சிகள் dmk, admk இப்போ அந்த கட்சிகளாக இருக்கிற டைமில் நமக்கு இந்த கட்சிகள் இருக்கிறங்க இது bjp வரணுங்கிறது பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அண்ணாமலை அவர் சாரும் நல்லா பேசிகிட்டு இருக்காரு. அது உலகளவில் அவங்க பண்ணுற அந்த பாலிடிக்ஸ் வந்து அவ்வளோ கரெக்டாக இல்லாதனால இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம்தான், வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அவ்வளோ.
சரிவு வந்து பாஜக எதிர்பார்த்துச்சு. அதனால தான் மொதல் ஃபேஸுக்கு அப்புறமே வந்து வெறுப்பு பேச்ச ஆரம்பித்தாங்க. ஏன்னா மொதல் வெறுப்பு மொதல் பேச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சோடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு. ஆனால் என்ன பிரச்சனைனா அவங்க வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணாமல் மேலும் மேலும் குழி தோண்டிக்கிட்டாங்க. அதான் பிரச்சனை. தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஏன் வராதுன்னா, என்றைக்கு வந்து மதையும் மதத்தையே கொண்டு வந்தோமோ தமிழ்நாட்டில் மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா மக்கள் இங்கே வந்து கலாச்சாரத்தை பற்றி தெரியும். இப்போ நான் கிறிஸ்டியன், நான் நல்ல நாள் பார்த்து தான் என்ன என்ன வேலையும் செய்வேன், நல்ல நேரம் பார்த்து தான் வேலை செய்வேன். நம்ம கலாச்சாரம் வேறு, மதம் வேறு. அது வந்து tamilnadu மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது நம்மளாம் படித்தவங்க, அதனால் தெரியும். இப்போ நார்த்தில் வந்து ஏன் வராட்டி யூபி மாதிரி இடத்துலையும் அதை ரியலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் இங்கே வந்து வேலை பார்க்குறானுங்க, ஹாஸ்பிட்டல் பார்க்குறான், எல்லாம் இங்கே பார்த்தோன்னே ஏன் அங்கே இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு விழிப்பு வருது. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் மோசமாக தான் இருக்கும் பாஜகவுக்கு, இதே தொடர்ந்தாங்கன்னா.
சரி, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இங்கே வந்து திராவிட அந்த இது வந்து ரொம்ப வேரூன்றிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால் இவங்க வந்து இங்கே ஒரு நியாயமான ஒரு இதை தான் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள், எனக்கு தெரிஞ்சு வெரி இன்டெலிஜென்ட் பீப்புள். மற்ற மாதிரி இங்கே வந்து நாலேஜ் லெவல் ரொம்ப அதிகம் தமிழ்நாட்டில். எல்லா ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டில் நாலேஜ் லெவல் எல்லாமே அதிகம். ரெண்டாவது எல்லாரோட வந்து ஒற்றுமையாக பழகிறவங்க, ஒரு வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. இது வந்து இவங்க இந்த டிவிஷன் டிவிஷனல் இது ஜா அவங்களுக்கு உள் உணர்வு இருக்கும், ஜாதி உணர்வு இருக்கும். ஆனால் வெளியே வரும்போது பப்ளிக்காக டீல் பண்ணும்போது அதெல்லாம் மறந்து தான் அவங்க டீல் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு தெரியும் யாருக்கு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்ட்டு. ஆனால் இப்போ நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, வந்து சென்ட்ரலுக்கு வந்து சில சமயங்களில் வேறு பார்ட்டியை தேர்ந்தெடுப்பாங்க, ஸ்டேட்டுக்கு வேறு பார்ட்டி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ட்டு. இந்த பாஸ்ட்டில் அதெல்லாம் நடந்திருக்கு. சென்ட்ரலில் வந்து இந்திரா காங்கிரஸை தேர்ந்தெடுப்பாங்க, லோக்கலாக வந்து ஏடிஎம்கே தேர்ந்தெடுப்பாங்க. ரொம்ப நாள் ரொம்ப நாளாயிட்டு. ஆனால் இந்த தடவை அந்த சென்ட்ரலில் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு வந்து இவர் நல்ல ஆட்சி கொடுக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ மக்கள் வந்து க்ளீனாக இதாங்க. அதனால் முதல்ல சொன்ன மாதிரி bjp அங்கே வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே வந்து அந்த டிராவிடியன் மூமெண்ட்டு ப்ளஸ் இந்த மக்கள் வந்து நல்ல எஜுகேட்டட் பீப்புள், அப்புறம் வந்து ரொம்ப ஒற்றுமை உள்ள பீப்புள், ஒரு அமைதியான ஸ்டேட்டு. ஏன்னா எல்லா இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டை விட the most peaceful state is Tamil Nadu.
அவங்களுக்கு வரவேற்பு, ஆளுங்கட்சியில் வருவாங்க.
இது வந்து எதிர்பார்த்தது தான், நாற்பதுக்கு நாற்பது வரும் என்று கண்டிப்பாக எதிர்பார்த்தோம். ஏன்னா அவங்க போட்டிருந்த எல்லா கேண்டிடேட்ஸும் கரெக்டான கேண்டிடேட்டாக வந்து கரெக்டான தொகுதியில் போட்டிருந்தாங்க. ஒன்று ரெண்டு கேண்டிடேட் வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நயினார் நாகேந்திரன் வருவார் என்று எதிர்பார்த்தாங்க அங்கே. ஆனால் அந்த பணம் பட்டுவாடா வந்து பாஜக ஆளுங்களே வந்து சீர்குலைத்து விட்டார்கள். அதுதான் வந்து இப்போ வருகிற செய்தி. அது உண்மையாக என்னன்னு தெரியல, வருகிற செய்தி. அதனால வந்து அவருக்கு அங்கே போச்சு. இல்லாட்டி ஒன்று ரெண்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அன்புமணி ஒய்ஃபு சௌமியா வந்து வருவார்னு நினச்சாங்க. மக்களை இப்போ விழிச்சுக்கிட்டாங்க. அந்த குடும்பம் வந்து எப்படி வந்து அந்த ஜாதியை வச்சு தான் முன்னேறணும்னு பார்க்குதுங்கிறத இப்போ மக்களும் விழிச்சிட்டாங்க. இப்போ என்ன பெஸ்ட்னா தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி இப்போ காணாமல் போகும். ஒன்று வந்து தேமுதிக, இன்னொன்று வந்து பாமக. இது ரெண்டுமே இந்த எலெக்ஷனில் காணாமல் போகும். அதிமுக எப்பயாவது சுதாரித்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
உண்மை மக்களுடைய தீர்ப்பு நியாயமான தீர்ப்புங்க இது. நான் சொன்னேன்ல, அந்த ஆயிரம் ரூபா தாங்க மேலே தூக்கியிருக்கு. சிறு துளி தான் பெரு வெள்ளம். இந்த ஆயிரம் ரூபா தான் மேலேயே தூக்கியிருக்கு. அருமையான ஒரு தீர்ப்பு. ஸ்டாலினுடைய நிர்வாகம், அவங்களுடைய பணிகள் நம்பர் ஒன் சூப்பர்.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் ஓரளவு ஈக் ஒரு ஸ்டேபிள்டு பர்சன்ஸ் இருக்காங்க. இப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னா நடுத்தர குடும்பங்களும் அதை விட கீழ்த்தங்கிய குடும்பங்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிற டைமில் வந்து இவங்க வந்து ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் எல்லோரும் படிச்சிருக்க மாட்டாங்கல்ல. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இல்லி இல்லிட்ரேட் பர்சனாக மாட்டாங்க. நிறைய இல்லிட்ரேட் பர்சன் இருப்பாங்க, படிப்பறிவு இல்லாமல் நிறைய பேர் நிறைய ஜனங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபேமஸாக அவங்களுக்கு ஒரு ச இதுவாக ஹெல்ப் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து எல்லா நாட்டுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ண முடியாதுல்ல. இப்போ யூஎஸ் கரன்சி ரேட்டு கூட நம்ம கரன்சி கம்மி, ஆனால் நம்ம கரன்சிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மூவ் பண்ணோம். நம்ம அந்த கரன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணுறதை விட்டுட்டு நம்ம எல்லாமே ஹை லெவலாக போனால் இங்கே ஹை லெவல் யாரும் இல்லை. இப்போ தான் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தமிழ்நாட்டில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலியும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காமல் அகேன்ஸ்டாக தானே இருக்காங்க. அதனால் சொல்கிறோம்.